தம்பி, யாருடா இந்த நேரத்துல கதவு தட்டுறது?
தெரியலக்கா, இருங்க நான் போய் பாக்குறேன்.
தம்பி யாருடா?
அக்கா இங்க யாருமே இல்ல.
சரி சரி வா, நம்ம படத்தை கண்டினியூ பண்ணலாம்.
இதோ வரேன்க்கா.
என்னடா டாலிஷ், மறுபடியும் கதவு தட்டுற சத்தம் கேக்குது?
தெரியலையாக்கா.
சரிடா, யாருன்னு போய் பாத்துட்டு வா.
முடியாது, இந்த வாட்டி நீ போய் பாத்துட்டு வா.
ஆஹா.
ஏய், போன வாட்டி நான் போனல, ஒழுங்கா இந்த வாட்டி நீ போ.
சரி இரு, நானே போய் பாத்துட்டு வரேன்.
இப்போ யாருக்கா?
டேய், இப்போ யாரும் இல்லடா.
சரி சரி, நீ கதவு சாத்திட்டு வந்துரு. அக்கா என்னக்கா அது, நம்ம பேய் படம் பார்க்கும் போது யாரோ கதவை தட்டிட்டு தட்டிட்டு ஓடிடுறாங்க.
தம்பி, அதெல்லாம் எதுவும் இருக்காது, ஏதாவது காத்து கடிச்சிருக்கும். வா நம்ம படம் பார்க்கலாம்.
சரி.
டேய் தம்பி, மறுபடியும் கதவு தட்டுற சத்தம் கேக்குதுடா.
அக்கா நான் நினைக்கிறேன் நம்ம கூட யாரோ வேணும்னே விளையாடுறாங்கன்னு. நான் ஒண்ணு பண்றேன், ஒரு பெரிய கட்டையை எடுத்துக்கிட்டு கதவுக்கு பின்னாடி போய் நிக்கிறேன். நீ போய் கதவை மெதுவா தொற, நான் கட்டையை வச்சு ஒரே போட மண்டையில போட்டுடுறேன்.
சரிடா தம்பி.
ம் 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 ம்
என்னடா தம்பி, அம்மா போட்டு இப்படி அடிச்சுட்ட?
நான் எங்க அடிச்சேன்? இந்தா இத புடி, நீ தான் அடிச்ச.
ஹே, இது என்ன விளையாடுற நேரமா? வா, அம்மாக்கு என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம். டேய், என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் டாக்டர் கால் பண்ணு.
ஹலோ டாக்டர், எங்க அம்மா மைக் அடிச்சு வந்துட்டாங்க, கொஞ்சம் சீக்கிரமா வரீங்களா? சீக்கிரம் வாங்க. வராங்களாங்க டாக்டர்?
நான் டாக்டர் வந்திருக்கேன். இங்க யாருக்கு உடம்பு சரியில்லை?
வாங்க டாக்டர் வாங்க. அதோ எங்க அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லை.
என்னாச்சு?
எங்க அக்கா தான் எங்க அம்மா மண்டையில போட்டு அடிச்சுட்டா.
மண்டையில அடிபட்டதுனால பயங்கரமான இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு உண்டான இன்ஜெக்ஷன் என்கிட்ட இருக்கு. அது போட்டோம்னா அவங்க சரியாயிடுவாங்க.
அப்புறம் ஏன் டாக்டர் வெயிட் பண்றீங்க? சீக்கிரம் வந்து அந்த இன்ஜெக்ஷனை போடுங்க.
இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால ஒரு சின்ன சைடு எஃபெக்ட் இருக்கு. இந்த இன்ஜெக்ஷன் உங்க அம்மாவுக்கு போட்டோம்னா அவங்க கோழியா மாறிடுவாங்க. கோழி மாதிரி நடப்பாங்க, கோழி மாதிரி ஓடுவாங்க, கோழி மாதிரி முட்டையும் போடுவாங்க.
ஐ, எங்க அம்மா கோழியா மாறிடுவாங்களா? அப்படின்னா நான் டெய்லி கோழி முட்டை சாப்பிடுவேனே. ஆஃப் பாயில் போட்டு சாப்பிடுவேன், ஆம்லெட் சாப்பிடுவேன், முட்டை தோசை கூட போட்டு சாப்பிடுவேன். Jolly jolly.
ஐ, அப்படின்னா நான் கூட டெய்லி முட்டை சாப்பிடுவேன். ஏ ஜாலி ஜாலி.
ஆ, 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 ஆ. எனக்கு என்ன ஆச்சு? இங்க என்ன நடக்குது? ஆமா, இவர் யாரு?
அம்மா, உங்க மண்டையில அடிபட்டுருச்சு, அது சரி பண்ணதான் இந்த டாக்டர் வந்திருக்காரு.
அப்படியா? ஆமா, இவர் கையில நான் இவ்வளவு பெரிய ஊசி வச்சிருக்கிறாரு, நான் போட்டுக்க மாட்டேன்.
அம்மா, இந்த ஊசி போட்டுக்கோங்கம்மா, அப்போதான் நீங்க டெய்லி காலையில முட்டை போடுவீங்க.
என்னது, முட்டை போடுவேனா?
இந்த ஊசியை போட்டுக்கிட்டீங்கன்னா அதோட சைடு எஃபெக்ட்ல நீங்க கோழியா மாறிடுவீங்க. நீங்க கோழியா மாறிட்டீங்கன்னா முட்டை போடுவீங்கல்ல.
ஓ அப்படியா? டாக்டர், அந்த ஊசியை கொஞ்சம் கொடுங்க.
இந்தாங்க.
டாக்டர், அங்க பாருங்க, பன்னிக்குட்டி.
பன்னிக்குட்டியா?
ஆஹா!
Buck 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 buck.